Hello friends, welcome to Mangani Samayal. இன்னைக்கு நம்ம மாங்கனி சமையல்ல தீபாவளி ஸ்பெஷல் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச மைசூர் பாக் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இந்த மைசூர் பாக் நம்ம ட்ரெடிஷ்னலான முறையில செய்ய போறோங்க. இதுக்கு நெய் அதிகமா தேவைப்படாது, குறைவா தான் தேவைப்படும். ஆனா டேஸ்ட் பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். பிகினர்ஸ் கூட சுலபமா செஞ்சு முடிச்சிடலாம். சரி வாங்க, இப்ப மைசூர் பாக் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். மைசூர் பாக் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாங்க. 1 கப் கடலை மாவு எடுத்திருக்கேங்க. நான் வந்து கடையில் வாங்கின கடலை மாவு தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீட்டில் அரைச்ச கடலை மாவாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. மைசூர் பாக் வந்து நமக்கு ட்ரெடிஷ்னலாக ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கூடவே 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை, 1 கப் சன்ஃப்ளவர் ஆயில், அதே கப்பில் 1/2 கப் அளவுக்கு நெய் உருக்கி அளந்து எடுத்துக்கோங்க. கூடவே 1/2 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கேங்க. நம்ம நெய்க்கு பதில் டால்டா கூட யூஸ் பண்ணி மைசூர் பாக்கு செய்யலாங்க. ஆனால் டால்டா வந்து உடம்புக்கு அந்த அளவுக்கு நல்லது கிடையாதுங்க, கெடுதல் அப்படிங்கிறதுனால நான் 1/2 கப் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து நெய்யுடைய ஸ்மெல் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா 1 கப் நெய்யும் 1/2 கப் சன்ஃப்ளவர் ஆயிலும் எடுத்துக்கோங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அப்புறம் நம்ம சன்ஃப்ளவர் ஆயில் தாங்க மைசூர் பாக்குக்கு யூஸ் பண்ணணும். நம்ம கடலெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுற போது மைசூர் பாக் வந்து எண்ணெயுடைய ஸ்மெல் வரும். அதனால நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயில் 1 கப் அளந்து எடுத்துக்கோங்க. பாருங்க, நான் இந்த கப்பில் தான் 1 கப் கடலை மாவு அளந்து எடுத்தேன். அதே கப்பில் தாங்க மற்ற எல்லா பொருளுமே அளந்து எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு கப்பாகட்டும் டம்ளர் ஆகட்டும் எதில் வந்து கடலை மாவு அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பில் மற்ற எல்லா பொருளுமே அளந்து எடுத்துக்கோங்க. அப்பதான் மைசூர் பாக் வந்து நமக்கு பர்ஃபெக்டாக கிடைக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம கடலை மாவை நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். ஒரு சலடை வச்சு கடலை மாவை நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. நம்ம இது மாதிரி சலிச்சுட்டு செய்யற போது சர்க்கரை பாக்கில் கடலை மாவு சேர்க்கிற போது அவ்வளோ சீக்கிரம் கட்டி எதுவும் விழுகாதுங்க. ஒரே மாதிரி சர்க்கரை பாக்கில் கடலை மாவு நல்லா சேர்ந்து வரும். சின்ன சின்னதாக கட்டி ஏதாவது இருந்துச்சுன்னா கூட இது மாதிரி உடச்சி விட்டு சலிச்சுக்கோங்க. பாருங்க, இப்ப கடலை மாவை நல்லா சலிச்சாச்சுங்க. இது ஒரு ஓரமா இருக்கட்டும். அடுத்தது இது மாதிரி உயரமான ஒரு பாத்திரத்துல ஃபர்ஸ்டே நெய் தடவி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இது மாதிரி உயரமான பாத்திரத்துல நெய் தடவி வைக்கிற போது தாங்க மைசூர் பாக்கு இதுக்கு மாத்தினதும் அது உள்ள நல்லா டார்க் ப்ரௌன் கலரா மாவு நல்லா வெந்து வரும். நம்ம இது மாதிரி அகலமான ட்ரே ஏதாவது யூஸ் பண்றதா இருந்தா இதுல உயரம் கம்மியா தாங்க இருக்கும். மைசூர் பாக்கு வந்து உள்ள அந்த டார்க் ப்ரௌன் கலர் நமக்கு கிடைக்காது. ஸோ இதனால நான் என்கிட்ட ட்ரே வந்து சதுரமா எதுவும் கிடையாது அப்படிங்கிறதுனால இது மாதிரி ரவுண்ட் கேக் பேன் தாங்க எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா எந்த பாத்திரம் வைக்கிறதா இருந்தாலும் இது மாதிரி உயரமா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இப்போ அடுத்தது நம்ம மைசூர் பாகு ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு கடாயில நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஆயிலை உள்ள சேர்த்துடலாம். கூடவே நம்ம உருக்கி எடுத்து வச்சிருக்கிற நெய்யையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்திட்டு ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்ல வச்சு இதை நல்லா சூடுபடுத்திக்கோங்க. புகை வர அளவுக்கு சூடாயிடக்கூடாதுங்க. அப்ப நெய்யுடைய ஸ்மெல்லே நமக்கு மாறிடும். லைட்டா சூடாச்சுன்னா போதும். ரொம்ப நேரம் ஹைல வச்சு சூடுபடுத்திடாதீங்க. லோ ஃப்ளேம்ல இது சூடாகட்டும். இப்போ அடுத்த சைட்ல நம்ம மைசூர் பாகு ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு அடிகனமான கடாயில நம்ம எடுத்து வச்சிருக்கிற சர்க்கரையை உள்ள சேர்த்துடுங்க.
கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி. தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாங்க, அரை கப் அளவுக்கு சேர்த்தீங்கனாலே போதும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. சர்க்கரை கரைஞ்சு பாகு நமக்கு ஒரு கம்பி பதம் வந்துடுங்க. அந்த அளவுக்கு சர்க்கரை பாகு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். மைசூர் பாகு செய்யறதுக்கு நல்லா அடிகனமான பாத்திரம் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. நான்ஸ்டிக் கடாய் இருந்தால் அது கொஞ்சம் கூட அடி பிடிக்காது, ரொம்பவே நல்லா வரும். அது இல்லை அப்படின்னா நல்லா அடிகனமான வெயிட்டான பாத்திரமா வச்சுக்கோங்க. உங்ககிட்ட வெயிட்டான பாத்திரம் எதுவும் இல்லை அப்படின்னா கூட எல்லார் வீட்லயும் கண்டிப்பா குக்கர் இருக்குங்க. அந்த குக்கர் வச்சு கூட நம்ம செய்யலாம். ஏன்னா அது நல்லா வெயிட்டா அடிகனமா இருக்கிறதுனால மைசூர் பாகு வந்து அடி பிடிக்காது, நமக்கு சீக்கிரமா ரெடி ஆயிடும். பாருங்க, இப்ப சர்க்கரை நல்லா கரைஞ்சு பாகு ஒரு கம்பி பதம் வர ஆரம்பிச்சிடுச்சுங்க. பாகை வந்து ரொம்பவே முருக விட்டுறாதீங்க. கரெக்டா ஒரு கம்பி பதம் வந்துச்சுன்னா போதும். பாகு நமக்கு கரெக்டா ரெடி ஆயிடுச்சான்னு பாக்குறதுக்காக கையில கொஞ்சமா எடுத்து தொட்டு பாருங்க. பாருங்க, இப்ப பாகு நமக்கு கரெக்டா ஒரு கம்பி பதம் வந்துடுச்சு. பாகு வந்து உடையக்கூடாது. இது மாதிரி நீங்க எடுத்து பாக்குறப்ப ஒரு ஸ்டிக் வரணும். இதுதான் ஒரு கம்பி பதம். பாருங்க, பாகு வரும்போது உங்களுக்கு தெரியும். இந்த அளவுக்கு சர்க்கரை பாகு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம சலிச்சு எடுத்து வச்சிருக்கிற கடலை மாவை கொஞ்சம் கொஞ்சமா உள்ள சேர்த்து கலந்து விட்டுறலாம். இப்ப ஸ்டவ் வந்து சிம்ல வச்சுட்டு நம்ம சலிச்சு வச்சிருக்கிற கடலை மாவை கொஞ்சம் கொஞ்சமா உள்ள சேர்த்து இது மாதிரி கைவிடாம கலந்து விட்டுட்டே இருங்க. ஃபர்ஸ்டே நிறைய சேர்த்துடாதீங்க. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து கலந்து விடுங்க. அப்பதான் கட்டி எதுவும் விழுகாம இருக்கும். ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு இது மாதிரி கண்டினியூஸா கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா சர்க்கரை பாகும் கடலை மாவும் நல்லா சேர்ந்து வந்துருங்க. கட்டி எதுவும் விழுகாது. அப்படியே கலந்து விடாம விட்டுட்டீங்கன்னா தான் உங்களுக்கு கட்டி விழுக ஆரம்பிக்கும். ஸ்டவ் வந்து இந்த ஸ்டேஜ்ல லோ ஃபிளம்ல வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஹைல வச்சிடலாம். பாருங்க, இப்ப சர்க்கரை பாகும் கடலை மாவும் நல்லா சேர்ந்து வந்துடுச்சுங்க. இந்த ஸ்டேஜ்ல ஸ்டவ் வந்து ஹை ஃபிளம்ல வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு கட்டி எதுவும் இல்லாம நல்லா சேர்ந்து வந்ததுக்கு அப்புறமா இது கூட நம்ம சூடுபடுத்தி எடுத்து வச்சுக்கிற எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமா உள்ள சேர்த்துடலாம். இப்ப இந்த சைடு பாத்தீங்கன்னா எண்ணெயும் நெய்யும் லோ ஃபிளம்ல நல்லா சூடாயிட்டு இருக்குங்க. ஹைல வைக்க கூடாது, லோ ஃபிளம்ல வச்சீங்கன்னா தான் இந்த அளவுக்கு புகை வராம நல்லா சூடாகும். இப்ப நம்ம இதை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து மைசூர் பாக்கோட சேர்த்துடலாம். ஒரு கரண்டியில கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து சேர்த்துக்கோங்க. எண்ணெயை நீங்க மைசூர் பாக்கோட சேர்க்கிற போது இது மாதிரி நல்லா பொங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடா இருக்கணும். அப்பதான் மைசூர் பாகு வந்து நமக்கு கரெக்டான ஸ்ட்ரக்சர்ல கிடைக்கும். பாருங்க, இப்ப எண்ணெயும் நெய்யும் நல்லா சேர்ந்து வந்துடுச்சுங்க. இந்த அளவுக்கு ஆனதுக்கு அப்புறமா இன்னும் கொஞ்சமா எண்ணெய் எடுத்து இது கூட சேர்க்கலாம். ஒரு ஒரு கரண்டியா சேர்த்துக்கோங்க.
பாருங்க, நம்ம சேர்த்த எண்ணெய் வந்து மைசூர் பாகோட நல்லா சேர்ந்து வந்துடுச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இன்னும் கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துடலாம். பாருங்க, எண்ணெயும் நெய்யும் இந்த அளவுக்கு நல்லா சூடா இருக்கணும். புகை வந்துடக்கூடாது, ஆனா நல்லா சூடா இருக்கணும். அப்பதான் நமக்கு மைசூர் பாக் வந்து அந்த ஓட்டோட்டையா ட்ரெடிஷ்னலா கிடைக்கும். எண்ணெயும் நெய்யும் பார்க்கற போது நமக்கு அதிகமா இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். மைசூர் பாக்கோட சேர்த்து இது மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே வந்தோம்னா சரியான பதத்துல மைசூர் பாக்கு கிடைக்கும். அதிகமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மீதம் வச்சிடாதீங்க. பாருங்க, இதே மெத்தட்ல எல்லா நெய்யுமே எண்ணெயுமே தீர்ற அளவுக்கு இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. பாத்திரத்துல ஒட்டாம மைசூர் பாகு நமக்கு நல்லா சுருண்டு வந்துடணுங்க. அந்த பதம் வர்ற வரைக்கும் இது மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. நம்ம எடுத்திருக்கிற இந்த அளவுக்கு பொருளுக்கே 1 கிலோல இருந்து 1.5 கிலோ அளவுக்கு மைசூர் பாகு கிடைக்குங்க. உங்களுக்கு மைசூர் பாகு அதிகமா வேணும் அப்படின்னா எல்லா பொருளையுமே அப்படியே அதிகமா சேர்த்துக்கோங்க. நீங்க நிறைய செய்யறதா இருந்தா கூட ஒரு ஆள் வந்து துணைக்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இது மாதிரி கலந்து விட்டுட்டே நம்ம நெய் எடுத்து சேர்க்கறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது, கை வலியாவும் இருக்கும். ஆள் மாத்தி ஆள் கலந்து விட்டாங்கன்னா சீக்கிரமா ரெடி ஆயிடும். நமக்கு இதை செய்யற டைம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவு தாங்க. ஒரு 15-20 நிமிஷத்துல டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். நான் வந்து ஃபுல்லா ஸ்டவ் வந்து ஹைல வச்சு செய்யறதுனால எனக்கு கரெக்டா 15 நிமிஷம் போல தாங்க ஆகுது. இதே ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்ல வச்சு கொஞ்சம் வயசானவங்கெல்லாம் பார்த்தாங்கன்னா இந்த அளவுக்கு கண்டினியூஸா கலந்துகிட்டே இருக்க முடியாது. அப்பப்ப கை வலி எடுத்துக்கும். அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு மெதுவா பொறுமையா இது மாதிரி கலந்து விட்டு செய்யலாம். ஆனா மைசூர் பாகு செய்யற போது மட்டும் கவனம் ஃபுல்லா நமக்கு மைசூர் பாக்குல தாங்க இருக்கணும். அப்பதான் கரெக்டான பதத்துல மைசூர் பாகு செஞ்சு எடுக்க முடியும். கொஞ்ச நேரம் கலந்து விடாம விட்டோம்னா கூட அடியில வந்து நல்லா பூத்து போன மாதிரி ட்ரை ஆயிடும். அதனால கண்டினியூஸா இது மாதிரி கலந்துகிட்டே இருங்க. பாருங்க, இப்ப மைசூர் பாகு பாதி அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா பபுள்ஸ் மாதிரி வர ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுக்கிற நெய்யை எண்ணெயும் மீதத்தையும் சேர்த்துடலாம். எண்ணெயும் நெய்யும் சூடு ஆறிடுச்சுன்னா கூட லைட்டா சூடுபடுத்திக்கோங்க. பாருங்க, நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிடுச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் போல இருந்துச்சுன்னா போதும், நமக்கு மைசூர் பாகு சூப்பரா ரெடி ஆயிடும். இது ரெடியான அடுத்த செகண்டே நம்ம ட்ரேக்கு மாத்திரணுங்க. இதே பாத்திரத்துல வச்சிருந்தோம்னா மைசூர் பாகு வந்து உதிரியா போயிடும், பீஸ் போட முடியாது. அதனாலதான் ஃபர்ஸ்ட் ட்ரேல வந்து நெய் தடவி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் மைசூர் பாகு ரெடி பண்ண ஆரம்பிக்கணும். இந்த ஸ்டெப்பை எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்க கரெக்டா செஞ்சீங்கன்னா மைசூர் பாக் வந்து ட்ரெடிஷ்னலா ரொம்பவே சூப்பரா கிடைக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இனி கடையிலேயே மைசூர் பாக் வாங்க மாட்டீங்க, வீட்டில தான் செய்வீங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே ஈஸியான மெத்தட் தான் இது.
பாருங்க, இப்போ ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சா. நம்ம இது கூட ஃபைனலாக எடுத்து வச்சுக்கிற நெய் எண்ணெய் எல்லாத்தையுமே ஃபுல்லாக உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. பாருங்க, நம்ம சேர்த்த நெய்யும் எண்ணெயும் மைசூர் பாக்கோட நல்லா சேர்ந்து இது மாதிரி பிரிஞ்சு வர ஆரம்பிக்குதுங்க. இந்த மாதிரி நல்லா பபிள்ஸ் பபிள்ஸாக வர ஆரம்பிச்சிடணும். இதுதான் மைசூர் பாக்குக்கு கரெக்டான பதம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஃபர்ஸ்டே நெய் தடவி எடுத்து வச்சுக்கிற ட்ரேக்கு இதை மாற்றிடலாம். சூடு ஆறுறதுக்குள்ள டக்குன்னு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த ப்ராசஸிங் நீங்கள் செஞ்சு முடிச்சிருங்க. சேர்த்துட்டு லைட்டாக இதை அழுத்தி விட்டுக்கோங்க. ரொம்பவே அழுத்தக்கூடாது, அந்த பபிள்ஸ் பபிள்ஸாக கிடைக்காது. அதனால் லைட்டாக இதை ப்ரெஸ் பண்ணி விட்டீங்கன்னா போதும். ஸ்பூன் வச்சு சமப்படுத்தி விட்டுடாதீங்க, கரண்டிலே லைட்டாக அழுத்தி விட்டீங்கன்னா போதும். ஸ்பூன் வச்சு அழுத்தி விட்டீங்கன்னா நமக்கு நெய் மைசூர் பாகு மாதிரி ரொம்ப சாஃப்ட் ஆயிடுங்க. அந்த உள்ள வந்து அந்த ஓட்டோட்டையே கிடைக்காது. லைட்டாக இதை கரண்டிலே சமப்படுத்தி விட்டீங்கன்னா போதும். இப்போ அது ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆறட்டுங்க. லைட்டாக ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம பீஸ் போட்டுடலாம். ரொம்பவே ஆறிடுச்சுன்னா பீஸ் போட முடியாதுங்க, மைசூர் பாகு வந்து உடஞ்சி போயிடும். லைட்டாக கை பொறுக்கிற சூட்டில் பீஸ் போட்டோம்னா தான் பீஸ் போட வரும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாருங்க, இப்போ மைசூர் பாகு 5 நிமிஷம் லைட்டாக ஆறிடுச்சுங்க. இதை இப்போ நம்ம பீஸ் போட்டுடலாம். உங்களுக்கு சதுரமாக வேணும் அப்படிங்கிறதுனால இந்த ஓரங்களை ஃபர்ஸ்ட் கட் பண்ணிடுங்க. உங்களுக்கு எந்த ஷேப்ல வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பீஸ் போட்டுக்கலாம். இது மாதிரி லைட்டா கீறி விட்டுட்டு ஒரு 2 மணி நேரம் அப்படியே விட்டுடுங்க. மைசூர் பாக் வந்து நல்லா ஜில்லுன்னு ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வேற ஒரு ட்ரேக்கு மாத்திரலாம். பாருங்க, இப்ப மைசூர் பாகு நல்லா ஜில்லுன்னு ஆறிடுச்சுங்க. இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாத்திரலாம். இப்ப இதுக்கு மேல ஒரு பிளேட்டை கவித்திட்டு லைட்டா இது மாதிரி திருப்பிடுங்க. அப்பதான் மைசூர் பாகு வந்து உடஞ்சிடாம நமக்கு நல்லா ஒரே மாதிரி பீசஸா கிடைக்கும். நீங்க அப்படியே எடுத்தீங்கன்னா இந்த மைசூர் பாகு வந்து உடஞ்சி போயிடும். லைட்டா இதை தட்டிட்டு அப்படியே எடுத்துடலாம். பாருங்க, அவ்வளவுதான். நம்ம மைசூர் பாகு ரொம்பவே சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. இது வெளியில லைட் கலராகவும் உள்ள நல்லா டார்க் ப்ரௌனாவும் ரொம்பவே சூப்பரா வந்திருக்கு. இது சாப்பிட்றதுக்கும் அவ்வளவு டேஸ்டா ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. இதை இப்ப தனியா ஒரு பிளேட்ல எடுத்து வச்சிடலாம். அவ்வளவுதான், நம்ம மைசூர் பாக் ரொம்பவே சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு நெய் மைசூர் பாக் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதோட ரெசிபி லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். எப்படி பண்றதுன்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கண்டிப்பா நீங்களும் இந்த தீபாவளிக்கு இதே அளவுகளோட மைசூர் பாக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸும் கூடயும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. மறக்காம மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.